எனது அன்பு நேயர்களே வணக்கம். இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு அறிவியல் காரணமும் நம்மோடு இருக்கக்கூடிய இயற்கை அம்சமும் தத்துவமும் இருக்கும். பனிகாலம் முடிந்து வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக அந்த சமயத்திலே சில சளித்தொல்லை, காய்ச்சல் போன்றவையெல்லாம் பரவக்கூடிய நச்சுயிர்கள், அதாவது வைரஸ் போன்ற கிருமிகளை அழிப்பதற்காக டஸ்ட் அலர்ஜியை சமாளிக்கவும் நம்முடைய பண்டைய பாரம்பரியத்தையும் போற்றவும்.
வரம் பெற்றிருந்த ஒரு வரத்தை சாபமாகவே மாற்றிக்கொண்டு ஒருவர் எவ்வாறு அழிய முடியும் என்ற ஒரு உன்னத நோக்கத்திற்காக நல்லவை மட்டும் செய்ய வேண்டும், அல்லவை செய்யக்கூடாது, கெட்டதை நினைத்தால் தீமையை நினைத்தால் தீமைதான் வரும் என்பதற்கு உதாரணமாக
நமது தென்னிந்தியாவிலே இருக்கக்கூடிய போகி பண்டிகை பொங்கலுக்கு முந்தைய நாள் கொண்டாடுகிறோமே, அதை போன்று ஹோலிக்கு முந்தைய நாள் Holika தகனம் என்ற ஒன்று பண்டிகை. அப்போது இரவு ஒரு எட்டு மணி அளவிலே தீயூட்டி விறகுகளை எல்லாம் போட்டு நெருப்பை ஊட்டி அக்னி தேவனை வணங்கி bhakt prahalad உயிர்த்தெழுந்த அந்த தினத்தையும் பாவங்கள் அழிப்பதற்கும் தீமையை வென்று நன்மை உயர்ந்து நிற்கும் என்பதற்கு அடையாளமுமாக இந்த Holika தகனம் என்ற போகி பண்டிகை போல் ஒரு நிகழ்வு நடக்கும்.
ஹோலி பண்டிகை என்பது தீமையை அழித்து அல்லது ஆணவம், அகங்காரம், கன்மம், மாயை இவை அனைத்தையும் ஒழித்து எவ்வாறு நல்ல விஷயத்திலே இந்த உலகம் இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நடப்பதுதான் இந்த ஹோலி பண்டிகை, இந்த Holika தகனம். இந்த Holika தகனத்திலே Holika என்ற ஒரு பெண்மணி பிரம்மனிடம் வரம் பெற்றவள் எவ்வாறு எரிந்து சாம்பலாகி விடுகிறாள் என்பதற்குத்தான் இந்த நிகழ்வு. அதைத்தான் வருடா வருடம் தீமையை நாம் விட்டொழிக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. hiranykashipu என்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவன் பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருந்து விடுகிறான். அப்போது இவனுடைய தவத்தின் காரணமாக யார் எப்படி தவம் இருந்தாலும் தெய்வங்களுக்கு அவர்கள் கேட்ட வரத்தை தர வேண்டியது என்பதுதான் புராணங்களிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இவனுடைய கடும் தவத்தை பார்த்த பிரம்மா வரம் தர முன்னே தோன்றிவிடுகிறார். தோன்றியவுடன் என்ன வரம் கேட்கிறான் தெரியுமா? சாகா வரம் வேண்டும் என்று கேட்கிறான். அப்படி சாகா வரம் என்று ஒன்று தர முடியாது என்கிறார் பிரம்மன். இப்படி ஒரு வரத்தை நான் தர முடியாது என்றவுடன் இந்த hiranykashipu என்ன கேட்கிறான் என்றால், அவன் பூமியிலும் இறக்கக்கூடாது, ஆகாயத்திலும் இறக்கக்கூடாது, மனிதர்களாலோ தேவர்களாலோ பூமியில் உள்ள எந்த உயிர்களாலோ உயிரினத்தாலோ புல் பூண்டாலோ எந்த ஒரு உயிரோட்டமுள்ள எந்த ஒரு ஜீவனாலோ அவன் இறக்க வாய்ப்பு இல்லாமல் ஒரு வரம் தாருங்கள் என்கிறான். அது மட்டுமல்ல, வீட்டிற்கு உள்ளேயும் அவன் இறக்கக்கூடாதாம், வீட்டிற்கு வெளியேயும் இறக்கக்கூடாதாம். எந்த மனிதனால் செய்யப்பட்ட, தேவர்களால் செய்யப்பட்ட, அசுரர்களால் செய்யப்பட்ட எந்த அஸ்திரத்தாலும் அவனுடைய இறப்பு நிகழக்கூடாது என்கிறான். இப்படி ஒரு வரத்தை கேட்டவுடன் சரி பெற்றுக்கொள் என்று பிரம்மா தந்து விடுகிறார். இப்படி ஒரு எளியதாக சாக முடியாத ஒரு வரத்தை பெற்றுவிட்ட இவன் எல்லாரும் தனக்கு அடிமை, தேவர்களும் அடிமை, ஈரு லோகங்களும் தனக்கே அடிமை, பூலோகம் விண்லோகம் வான்லோகம் என்று யார் இவனை வணங்குகிறார்களோ, இவன் புகழ் பாடுகிறார்களோ அவர்களை மட்டும் உயிரோடு விடுவான். மற்றவர்களுக்கெல்லாம் தீயாய் இருந்து துன்பத்தை தந்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த இரண்யகசிபானவன் தரக்கூடிய தொல்லைகளால் இந்திரலோகமே கதிகலங்கக்கூடிய அளவிற்கு தேவர்களெல்லாம் பயந்து அஞ்சி நடுங்கி வந்து வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு விடுகிறது. வரம் தந்த பிரம்மனே வேதனைப்படுகிறான். ஆனால் என்ன செய்வது? வரம் தந்தவனால் வரத்தை திருப்பி பெற முடியாது என்ற ஒரு நிலை. ஆகையினால் இந்த நிலையை எப்படி சமாளிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே பிரம்மா கதிகலங்கி இருக்கக்கூடிய சமயத்தில் இரண்யகசிபிற்கு பிரகலாதன் என்ற ஒரு குழந்தை பிறக்கிறது. இது விஷ்ணு இரண்யகசிபை அழிப்பதற்காக கொண்டு வந்த அவதாரம் தான். பக்த பிரகலாதன் தந்தையை வேண்ட மாட்டேன், விஷ்ணுவை வேண்டுவேன் என்கிறான். உலகமே என்னை வேண்டுகிறது, நீ மட்டும் எப்படி விஷ்ணுவை வேண்ட முடியும் என்று கோபப்படுகிறான். பிரகலாதனை கொல்ல பல வழிகளிலே முயற்சிக்கிறான். ஒவ்வொரு முறையும் விஷ்ணு வந்து இந்த பக்த பிரகலாதனை, விஷ்ணுவின் வரம் பெற்றவனை, இரண்யகசிபின் மகனை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறார். hiranykashipu அவனை அழிப்பதிலேயே நோக்கம். காரணம், உலகம் தேவர்கள் எல்லோரும் தனக்கு அடிமையாக இருந்து தன்னை வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தன் மகன் இவனை வேண்டவில்லை, விஷ்ணுவை வேண்டுகிறான் என்றால் தலைகுனிவு என்று கர்வத்திலே என்ன செய்கிறான்? அவனை கொல்ல பல முயற்சிகள் தோல்வி அடைகிறது. அப்போதுதான் ஹிரண்யகசிபுடைய தமக்கை Holika என்ற தங்கை அவனுக்கு உண்டு. அவள் ஒரு வரம் பெற்றிருக்கிறான். அது ஒரு சாகா வரம். அது என்ன என்றால், அவள் அவளை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு ஆடை அல்லது மேலே ஒரு பாதுகாப்பு கவசம் போன்ற ஒரு கம்பளி என்று கூட எடுத்துக்கொள்ளுங்கள். அது அவளுக்கு இறைவன் மூலமாக தரப்படுகிறது. அது எந்த தீயில் அவள் இறங்கினாலும் அவள் தீயின் மூலமாக எந்த விதமான துன்பமோ எந்த விதமான காயமோ இல்லாமல் உயிர் பிழைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகையினால் தீயினால் இவளுக்கு உயிர் போகாது என்ற அந்த வரம்.
அவன் தன்னுடைய அண்ணன் இந்த உலகை, இந்த பூலோகத்தை மட்டுமல்ல தேவலோகத்தையும் ஆள வேண்டும் என்ற மமதையில் இருக்கக்கூடியவனுக்கு உதவி செய்வதாக அந்த குழந்தையை தன் மடியிலே எடுத்து வைத்துக் கொண்டு தீயிலே அமர வைத்து விடுகிறேன், உன்னுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று யோசனை சொல்ல கேட்கவா வேண்டும் ஹிரண்யகசிபுவிற்கு? நிச்சயம் அழிந்து ஒழிந்து விடுவான் பக்த பிரகலாதன், தீக்கிரையாகி விடுவான் என்று அவன் முகம் சந்தோஷத்தில், அவனுடைய எண்ணமெல்லாம் பூரிப்பில், அவனுடைய சிரிப்போ அதிர்வலைகள் பல விண்ணை முட்டும் அளவிற்கு எழுகிறது. ஆணவ சிரிப்பு அழிவிற்கு காரணம் என்பது இது ஒரு உதாரணமாக இருக்கும். இப்படி விண்ணை முட்டும் அளவிற்கு சந்தோஷம் ததும்ப ததும்ப அசுரர்கள் மூலமாக தீ மூட்டப்படுகிறது. அந்த தீயிலே Holika அவனுடைய அந்த கவசத்தோடு, அந்த கவச ஆடைகளோடு இந்த பக்த பிரகலாதனை எடுத்து தன் மடியிலே அமர வைத்துக் கொள்கிறாள். அமர வைத்தவள் மூட்டிய தீ சிதைக்குள் சென்று அதன் மேலே அமர்ந்து விடுகிறாள். இப்படி அமர்ந்திருக்கும் நேரத்தில் தீ தன்னை ஒன்றும் செய்யாது, குழந்தை சாம்பலாவது உறுதி என்ற எண்ணத்தில் தீ அந்த அரக்கர்களெல்லாம் தீ மூட்ட புடைசூழமிருந்து வேடிக்கை பார்க்கும் சமயத்தில் நெருப்பு மெல்ல மெல்ல ஹோலிகாவை முழுவதுமாக எரித்து விடுகிறது. ஹோலிகாவிற்கு கவசமாக தரப்பட்ட, வரமாக தரப்பட்ட அந்த கவசமானது பக்த பிரகலாதனான அந்த குழந்தையின் மீது அப்படியே போர்த்தி கொண்டு அவன் காப்பாற்றப்படுகிறான். எந்த ஒரு சின்ன காயமுமின்றி அவன் உயிர் பிழைத்து விடுகிறான். Holika எரிந்து சாம்பலாகி விடுகிறான். பிரம்மா ஏமாத்தி விட்டான் என்று கதறுகிறான். அப்போது தோன்றிய பிரம்மன் சொல்வது உலகத்திற்கான ஒரு உன்னத கருத்து. ஒரு வரம் கடினமான தவமிருந்து நீங்கள் பெறுகிறீர்கள் என்றால் அது உங்கள் நன்மைக்காக, உலகத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய செயலை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். அதை விடுத்து அடுத்தவர்களை அழித்து விடலாம் என்று உங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தையோ ஆட்சியையோ அல்லது வரத்தினையோ இப்படி பயன்படுத்தினால் உங்கள் அழிவு நிச்சயம் என்று காட்டுவதற்கே இது என்று பிரம்மன் சொல்ல கதறி துடித்து அவள் சாம்பலாகி விடுகிறாள். ஆகையினாலே பஸ்மமான கதை, Holika பஸ்மமான கதை, தீமையானது கருகி எரிந்து நன்மைக்கு வழிவிடும் அந்த சம்பவத்தை எடுத்து உரைப்பதாகத்தான் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. தென்னிந்தியாவில் பங்குனி உத்திரம் முருகனுக்கான உகந்த நாள். இதற்கான தனி பதிவை தந்திருக்கிறேன். ஒன்று ரெண்டு பதிவுகள் கூட தந்திருக்கிறேன். இவற்றை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த நாளிலே வட இந்தியாவில் முதலமைச்சர்கள் பலர் இந்த Holika தகனத்தில் கொண்டாடி அவர்கள் தீமையை ஒழிக்க நன்மையும் இறைவனுடைய அருளும் என்றென்றும் நிலைத்திருக்க இந்த பண்டிகையிலே இந்த Holika தகனம் என்ற இந்த தீயை மூட்டி மூன்று முறை வலம் வருகிறார்கள். Holika தகனத்திற்கு பசுஞ்சாணத்தை பயன்படுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, சில விறகுகளையும் பயன்படுத்தி Holika போன்ற பொம்மையும் செய்து அதிலே விடுகிறார்கள். bhakt prahalad பொம்மையும் அதிலே வைக்கப்பட்டு அது கருகாமல் வருவது போன்ற அந்த அமைப்பும் இருக்கிறது. சில இடத்திலே இந்த இரண்டு பொம்மைகளையும் தீயிலே இட்டு அந்த சாம்பலை வீட்டிற்குள் கொண்டு வந்து வைத்து கொள்வதன் மூலமாக வாஸ்து தோஷங்கள் எல்லாம் நீங்கி நிம்மதியான பெருவாழ்வு வாழ முடியும் என்று, அதுவும் இந்த பௌர்ணமி நாள் என்று இந்த Holika தகனம் என்பது அனைத்து விதமான பீடைகள் என்று சொல்கிறோம் அல்லவா, அனைத்து தொல்லைகளையும் நீக்கி நல்லதை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த திருவிழா வண்ணங்கள் நிறைந்தது, எண்ணங்கள் நன்மையாக இருக்கக்கூடியதற்காக திண்ணமாய் செய்யக்கூடிய ஒன்று, சந்தோஷம் பொங்கக்கூடியது. இது வெற்றி விழா, எதன் மீது வெற்றி? தீமையின் மீது உண்மைக்கான வெற்றிக்கான விழா இந்த விழா, ஹோலி விழா. ஆகையினால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் கையிலே உங்களுக்கு ஒரு ஆயுதம் கிடைக்கிறது என்றால் அது ஒரு கல்லாக இருக்கலாம், ஒரு புல்லாக இருக்கலாம், அல்லது ஆட்சி சக்கரத்தை சுழற்றக்கூடிய கையெழுத்து போட்டால் மாறக்கூடிய ஒரு அதிகாரமாக இருக்கலாம். இதை எவன் ஒருவன் தவறாக பயன்படுத்துகிறானோ, எவன் ஒருவன் தவறாக பயன்படுத்துகிறானோ அவனுக்கு அந்த விஷயத்தினாலேயே அழிவு நிச்சயம் என்று எடுத்துரைப்பதுதான் இந்த Holika தகனம், Holika எரிப்பு. அதை தொடர்ந்து கொண்டாடப்படக்கூடிய ஹோலி பண்டிகை வண்ணங்கள் நிறைந்தது. வண்ணங்கள் என்பது வாழ்க்கையில் மகிழ்ச்சியை என்றென்றும் பொங்கி நிறைந்திருக்கக்கூடிய சமயத்திலே வண்ணங்கள் தான் மனிதனுடைய மனதை சந்தோஷப்படுத்தும். எப்படி பல வண்ண பூக்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய பூங்காவிற்குள் செல்லும் போது எந்த தொல்லையாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மனதிலே ஒரு மகிழ்வு ஏற்படுகிறதோ அதுபோன்று இந்த Holika தகனம், அதை தொடர்ந்து ஹோலி பண்டிகை, அதை பின்பு வரக்கூடிய தேவ பஞ்சமி என்ற ஒரு விழா ஒன்று இருக்கிறது. இவை மனதை உண்மையை நோக்கி கொண்டு சென்று நிம்மதியாய் வைத்திருக்க உதவும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும். பிடித்திருப்பவர்கள் ஒரு லைக் செய்யுங்கள். இந்த தகவல் ஒரு முக்கியமான தகவல் என்று கருதும் பட்சத்திலே மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.